Thalapathy Vijay நடிப்புல அட்லி இயக்கத்துல ஏஜிஎஸ் தயாரிப்புல 63 வெறித்தனமா ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் பேஸ்டு மூவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல தளபதி விஜய் கூட பரியேறும் பெருமாள் ஃபேம் கதிர் இருக்காரு, கூடவே காமெடி ஆக்டர் விவேக்கும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப லேட்டஸ்ட் தகவல் ரோபோ சங்கரும் இந்த படத்துக்குள்ள இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் பென்னி மில்ல ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. thalapathy 63 shooting ஸ்பாட்டுக்கு தளபதி விஜயை ஒரு டைமாவது பார்க்கணும் அப்படின்னு தளபதியோட வெறித்தனமான ரசிகர்கள் நாள்தோறும் போயிட்டு தான் இருக்காங்க. ஷூட்டிங்கோட பிரேக் டைம்லையும் ஷூட்டிங் முடியும் போதும் தளபதி விஜய் வெளியில வந்து தன்னுடைய ரசிகர்களுக்கு பெரிய ஹாய் சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்து சிரிச்சுட்டு தான் போறாரு. ஏன்னா ஒரு ரசிகர் கூட டிசப்பாயின்மெண்ட் ஆயிடக்கூடாது தன்னை பார்க்க வந்து அப்படிங்கிற ஒரே ஒரு நினைப்புல அவரை பார்த்த ரசிகர்கள் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய லட்சியமே தளபதி விஜயை நேர்ல பார்க்கணும் அப்படிங்கிறதான். நிறைய பேருக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான மூமெண்டா தான் இருக்கும். நீங்க இன்கேஸ் பார்த்துருந்தீங்கன்னா, இல்ல தளபதி விஜயோட இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய மைண்ட் தாட் என்ன? 63 எந்த மாதிரி கதையா இருக்கணும், எப்படி வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம Cineulagam Subscribe பண்ணுங்க.
சிம்பு சைட்ல இருந்து பகிரங்கமா அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அந்த அவர் சொன்ன அந்த காணொலி பதிவுக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அந்த காணொலி பதிவை திரும்ப பெறணும் அவரு.